வணக்கம் மக்களே, நீ வா தல நாங்க இருக்கோம்னு சனம் செட்டி அவர்கள் நம்ம ஜனநாயகன் படத்தை பத்தி ரிவ்யூ பண்ணி கொடுத்துருக்காங்க, பாருங்க.
அநியாயத்தின் உச்சக்கட்டம் இதெல்லாம். ஆனா நீங்க பண்ணுங்க. நீங்க பண்ண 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 அவங்க, ஏன்னா நாங்க கைவிட்டுற மாட்டோம். பொங்கல் அன்னைக்கு படம் வரலன்னா என்ன? படம் வந்த நாள் தான் நமக்கு பொங்கல். சும்மாவே ஜனநாயகன் வேற லெவல் பிளாக் பஸ்டர் தான். என்னமோ நினைச்சு தெரியாம நீங்க பண்ண விஷயத்தால சினிமா வரலாற்றிலேயே யாருமே மறக்க முடியாத, யாருமே எதிர்பார்க்காத சம்பவம் நாங்க பண்ணி காட்டுவோம். வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ண நாங்க ready, because it's worth it. நீ வா தல, நாங்க இருக்கோம்.
சூப்பர் மேம், இதே தான் என் மனசுலையும் சரி மக்கள் எல்லா மனசுலையும் தோன்ற ஒரே பாயிண்ட், அதை பளிச்சுன்னு சொல்லிட்டீங்க. Thank you ma'am.